ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நீ பிறந்த ராசியை தொட்டு விட்டாயா? இந்த தொட்ட வேளையில் சொல்கிறேன், நீ நல்ல நேரத்தில் இப்போது தொட்டுள்ளாய், நல்ல ராசியில் பிறந்துள்ளாய், அருமையான நேரத்தில் பிறந்துள்ளாய். இனி இது தொட்டது எல்லாம் துவங்கப் போகிறது. கண்மணியே, பள்ளத்தில் இருக்கிறோமே என்று பதறாதே. சொடக்கு போடும் நேரத்தில் உன்னை இந்த வாராகித்தாய் உச்சாணி கொம்புக்கு கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். இப்போது நிர்கதியாய் நிற்கிறேன் என்று கவலைப்படாதே. இனி பார், உன் நிழல் துணையில்லாத இடத்திலும் இந்த வாராகித்தாய் உனக்கு துணையாக இருக்கப் போகிறேன். உன் விதியை என்னால் மாற்ற முடியும். நீ உன் வாழ்க்கையை என்னிடம் சமர்ப்பித்து விட்டாய். அனைத்தையும் நான் மாற்றிக் காண்பிக்கப் போகிறேன். நீ ஆதிக்கத்தில் பிறந்தவன் தங்கமே. தொட்டது தொடங்க வைப்பாய், தொட்டதை துளங்க வைப்பாய். சூரியன் எப்படி உலகிற்கு ஆதாரமாக விளங்கி ஒளியாக இருக்கிறதோ அதுபோல் பலருக்கும் நன்மை செய்த நீ வாழ்வாய். தைரியம் உள்ளவன் நீ, வீரம் உள்ளவன் நீ. நீ அன்பும் பண்பும் மரியாதையும் தெய்வ பக்தியும் தரும் உனக்கு. உன்னுடைய குணம் நல்ல குணம் தங்கமே. வீரம் நிறைந்து அமைதியான தோற்றத்தை கொண்டவன் நீ. யாருடைய வம்பு சண்டைக்கும் நீ போக மாட்டாய். ஆனால் வந்த சண்டையை மாட்டவும் எதிரிகளை பந்தாடும் திறன் உனக்கு உண்டு. வந்த சண்டையை விடமாட்டாய் என்றுதான் கூறுகிறேன். எதிரியை உன்னுடைய திறமையால் வாதத்தால் பந்தாடி விடுவாய். இனி பார், நீதான் நல்லவன் சிறந்தவன் என்று நிரூபிக்கப் போகிறாய். இந்த வாராகித்தாயின் பிள்ளை நீ. ராஜதந்திரத்தை கையாளுவதில் திறமை பெற்றவன் நீ. எனவே மற்றவர்களின் தந்திரம் உன்னிடம் பலிக்காது. எதிலும் தனித்து நின்று போராடி வெற்றி பெற்று விடுவாய். உன்னிடம் வஞ்சனை சூது இருக்கவே இருக்காது. வெள்ளை மனம், வெள்ளந்தி மனம் கொண்ட உன்னால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்து கொண்டே இருப்பாய். அதிக பேச்சு திறமை உனக்கு உண்டு. எதிலும் சுதந்திரமாக செயல்படக்கூடிய திறமை உனக்குள் இருக்கிறது. நல்ல மனம் உடையவனாக நீ இருப்பதால் தான் உன்னுடைய கனிந்த பேச்சு அனைவரையும் இழுத்து விடுகிறது. என் கண்மணியே, இப்போது ஏமாற்றப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு துரோகம் இழைக்கப்பட்டு இப்போது வருத்தப்பட்டு உட்கார்ந்து இருக்கிறாய். உனக்கு நடந்த அநீதிகளுக்கெல்லாம் பதில் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உனக்கு தீங்கிழைத்தவர்களுக்கு என்ன தண்டனை தர வேண்டுமோ இந்த வாராகி தாய் நான் அதை தீர்த்து வைத்து விடுவேன்.
இறுதி வரை நீ போராட வேண்டும் என்ற அவசியமே இல்லை. இப்போதெல்லாம் நீ அதிகமாக புலம்ப ஆரம்பித்து விட்டாய். வாராகி தாயே, நாளுக்கு நாள் என் பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. என்ன செய்வது என்று கூட தெரியவில்லை. சில நேரங்களில் ஒரு முடிவுக்கு வந்துவிடலாமா என கூறி மனதை நோக வைத்து விட்டாய். இன்றோ நாளையோ நீங்கள் எப்படியாவது என்னை காப்பாற்றி விடுவீர்களே தாயே என்ற நம்பிக்கையில் நான் முடிவை தள்ளி போட்டுக்கொண்டே வருகிறேன் என்று புலம்புகிறாய். ஆனால் எனக்கு இன்னும் ஒரு முடிவு என்று இன்னும் வரவில்லை, கொடுக்கவில்லை. நீங்கள் சரியான முடிவை இன்னும் நீங்கள் தரவில்லை என்று புலம்பிக் கொண்டுதான் இருக்கிறாய். உன் புலம்பல்களுக்கு ஒரு முடிவு கட்டம், உன் வாழ்க்கைக்கு ஒரு சரியான முடிவு தரவும் இன்று இந்த பதிவை காண்பித்த நிலையில் உன் வாராகித்தாய் உன்னை பார்க்க வந்துள்ளேன். அதனால்தான் உன்னுடைய நேரம் இப்போது எப்படி உள்ளது என்பதை உன் ராசியை தொடச் சொன்னேன். முதலில் ஒன்றை புரிந்துக்கோ. உனக்கு எந்த அளவிற்கு உன் மீது நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவிற்குத்தான் உனக்கு கிடைக்கின்ற பலனும் இருக்கும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீ இப்போது அனுபவிக்கும் கஷ்டத்தை தாங்க முடியாமல் தவிக்கிறாய். நானும் அதை உன் வாராகித்தாய் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் துயரத்தில் பெரும் பகுதியை நான் என் குழந்தைக்காக அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். உன் பாவ கணக்கினையும் விரைந்து தீர்க்க உன்னை விட அதிகமாக இந்த வாராகித்தாய் நான் போராடி கொண்டுதான் இருக்கிறேன். கவலைப்படாதே தங்கமே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கான வெற்றி உன்னிடமே வந்து சேரும். நான் கூறியது எதுவும் உன் வாழ்வில் நடக்காமல் இருக்காது. ஒவ்வொன்றும் உன் எதிர்கால வாழ்வில் நடக்க இருப்பதையே நான் உன்னிடம் முன்கூட்டியே உன்னை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த பதிவின் மூலம் நான் சொல்வதெல்லாம் சரியா என்று இந்த பதிவில் பதில் அளித்து விடு தங்கமே. அப்பொழுதுதானே நான் தெரிந்து கொள்ள முடியும் நான் சொல்வது உனக்கு சரியாக இருக்கிறதா இல்லையா என்று. இதுவரை நான் உனக்கு கூறிய என் வாக்குகள் ஒன்று விடாமல் உன் வாழ்வில் நடந்தேறும் தங்கமே. இப்போது நீ உன் உழைப்பும் உன் அன்பும் உன் மதிப்பும் தெரியாத மனித மிருகங்கள் மத்தியில் அகப்பட்டு கொண்டுதானே தவிக்கிறாய். கவலை வேண்டாம். நீ உன்னுடைய கடமைகளை மட்டும் சரிவர செய்து வா. உன் உள்ளத்தில் எப்போது குழப்பம் வந்தாலும் இந்த வாராகித்தாய் உன்னுள்ளே இருக்கிறேன் என்பதை நினைச்சிக்கோ. உன் குழப்பங்கள் அனைத்தும் தீரும். உனக்கான காலம் வந்துவிட்டது கண்மணியே. இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டும்தான் கொடுக்க போகுது. நீ நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பாய். இனி காலமெல்லாம் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உன் குழப்பங்கள் எல்லாம் தீரும். உன் கேள்விகள் அனைத்திற்கும் நல்லதொரு விடை கிடைக்கும். உன் வாழ்க்கைக்கு நல்லதொரு முடிவும் கிடைக்கும். ஆனால் இந்த முடிவில் உன் வாழ்க்கை முடிந்து விடாது. இந்த முடிவின் மூலமே உன் வாழ்க்கை புதிதாக ஆரம்பிக்கும்.
என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம் என்பதை நான் உணர வைப்பேன். ஒருபோதும் நீ கலங்காதே. யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதைப் போல்தான் தெரியும். உன் கண்ணிற்கு தெரியும். கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள், நல்லதையே செய்கின்ற நான் மட்டும் கஷ்டப்படுகிறேனே வாராகி தாயே என்று என்னிடம் ஒரு சில நேரம் எரிச்சல் பட்டு உன் மனக்குமரலை காண்பிக்கிறாய். தங்கமே, நான் சொல்வதை கேட்டுக்கோ. அவர்களெல்லாம் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்போது உள்ள மென்மையிலிருந்து கீழே தள்ளப்படுவார்கள். நீயோ விருட்சத்தை பெற்றவள். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேக பேர் உன்னை ஏமாற்றிச் சென்றாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர்விட்டிருக்கும் விருட்சம் என்று சொல்லிக்கொள். நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வருகின்ற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். பொறுத்திருந்து பார். இன்று நீ கஷ்டப்படுவதை போலத்தான் உனக்கு துரோகம் அளித்தவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போறார்கள் என்பதை உனக்கு சரியாக தெரிந்துவிட்டால் நிச்சயம் அவர்கள் மீது கோபப்படவே மாட்டாய். அவர்களுக்கு நிச்சயம் பரிதாபப்படுவாய். அதுதான் நீ என் பிள்ளை. இன்று நான் நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய். உனக்கு தவறை பார்க்கும்போது இவரும் தண்டனை தயாராகிறார் என்பதை தெளிவாக புரிஞ்சுக்கோ. அவர்களுக்காக பரிதாபப்படு. இப்படி செய்யும் போது எந்த சூழ்நிலையும் நீ பாதிக்கப்படவே மாட்டாய். ஏன்னா அப்போது உன் மனதை படிக்கின்ற நான் நிச்சயம் வெகுமதிகளை அள்ளி அள்ளி தருவேன். சில காலமாகவே நீ நீயாக இல்லை. உன் மனதில் பல யோசனைகளும் குழப்பங்களை போட்டு வருத்தி கொண்டிருக்கிறாய். அதை என்னிடம் விட்டுவிடு. இந்த வாராகித்தாய் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னுடைய அத்தனை குழப்பங்களையும் தொல்லைகளையும் சரி செய்து உனக்கானதை உன்னிடம் கொடுப்பதற்காகத்தான் இந்த பதிவை உன்னிடம் காண்பித்துள்ளேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டதால் தான், இந்த நல்ல நேரத்தில் பிறந்ததுள்ளால் தான், இந்த நல்ல ராசியில் பிறந்ததனால் தான் என்னுடைய பதிவை கேட்கிறாய். திரும்ப திரும்ப சொல்கிறேன், கிடைக்க வேண்டியது கிடைக்குமா வாராகி தாயே? உன்னையே நம்பிக்கொண்டிருக்கிறேன் தாயே என்று வேண்டுகிறாய். உன் வாழ்வில் உள்ள அத்தனை விஷயங்களையும் சரி செய்து கொடுப்பேன் இந்த வாராகி தாய். உனக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பேன் இந்த வாராகி தாய். குழப்பத்தோடு என்னை பார்த்து கேள்வி கேட்காதே. என்னை நம்பினால் நீ கேட்ட அனைத்தையும் உன் கரங்களில் சேர்ப்பேன். கஷ்டங்களை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் இனி கஷ்டங்கள் எல்லாம் விலகி மகிழ்ச்சி வரப்போகிறது. நீ செய்த காரியங்களும் நீ யோசித்த விஷயங்களும் எல்லாமே உனக்கு வெற்றியாக மாறப்போகுது. உனக்கான சரியான நேரம் வரும்போது நானே உனக்கு காட்சியளிப்பேன். நான் உன்னுடன் இருக்கும் வரையிலும் உனக்கு தோல்வி என்பது வரவே வராது தங்கமே. நல்ல நேரத்தில் நல்ல ராசியில் நல்ல தேதியில் பிறந்துள்ளாய். உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி அமைத்து கொடுக்க வேண்டியது இந்த வாராகி தாயின் பொறுப்பு. நிச்சயமாக நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.